ஆணுக்கு நிகராக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு சமூக செயல்பாட்டாளராகவும் மீடியா புகழாகவும் இருக்கும் தோழர் ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்களை லாடம் குறித்து பேச அழைக்கிறேன்.
இதுதான் முதல் தடவை நான் வந்து ஒரு பெண் படைப்பாளியை பற்றியே பேசுகிறேன். முதல் தடவையாக பேசுகிறேன். அதிலும் கவிதை தொகுப்பு அப்படின்னு ஒரு தொகுப்பு. ஏன்னா எப்பவுமே அரசியல் எப்பொழுதுமே ஒரு வாழ்க்கையில கத்திரிக்காயை பார்த்தா கூட அதில் எனக்கு அரசியல் தான் தெரியுது. எனக்கு எல்லாத்துலேயுமே ஒரு அரசியலாக இருக்குது. நான் வந்து ஒரு சரி பாயாசம் வைக்கலாம்னா கூட எனக்கு அதில் ஒரு பெண்ணியமும் அதில் ஒரு அரசியலும் இதுதான் எனக்கு தோணுது. அது என்னால் வந்து மறுக்க முடியல. சரி கவிதை படிப்போம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த புத்தகத்தில் வந்து அரசியல் மட்டுமல்ல, அது ஒரு சர்வதேச அரசியல் வந்து ரொம்ப அசால்ட்டாக பாலைவன லாந்தர் வந்து சொல்லிட்டு போறாங்க. நான் சொல்கிறேன். முதல்ல எனக்கு இந்த பேரை பற்றியே பேசணும். பாலைவன லாந்தர் எல்லாருக்குமே தெரியும், அவங்க எல்லாரோடையும் இனிமையாக பழகக்கூடியவங்க. ஆனால் இந்த பேரை பற்றி எனக்கு சொல்லணும். ஏன்னா இந்த நாடு வந்து குத்து விளக்குகளை கொண்டாடக்கூடிய நாடு இல்லையா? குத்து விளக்கு வெளிச்சத்தை கொண்டாடக்கூடிய நாடு இது. ஆனால் அந்த லாந்தரிடம் இருக்கும் நம்பகத்தன்மை வேற எந்த விளக்குக்கிட்டையும் நமக்கு கிடைக்காது. குத்து விளக்கை பாதுகாத்துட்டே இருக்கணும், காத்தானையும் அணைஞ்சிரும். ஆனால் அந்த லாந்தர் இருக்குல்ல, ஒரு தடவை அது குடுவைக்குள்ள இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நீ ஒன்ஸ் அதை ஏற்றி முடிச்சிட்டானா அது கடைசி வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அது குடுவைக்குள்ள இருந்தாலும் அதனுடைய பர்பஸ், அதாவது அவருடைய அதோட வாழ்வின் நோக்கத்தை அது பூர்த்தி செய்து கொண்டிருக்கும். லாந்தர் என்னெல்லாம் பார்த்துருக்கும்? ஒரு லாந்தர் விளக்கு இரவு நேர நள்ளிரவு நேர பிரசவங்களை வலியை பார்த்திருக்கும். ஒரு லாந்தர் விளக்கு ஆஹ் ஒடுக்கப்பட்டவர்கள் வாழ்க்கையில இருக்க எந்த விதமான ஒடுக்கப்பட்டவரோட வாழ்க்கையில இருக்க எல்லா கஷ்டம் துக்கத்தையும் அந்த லாந்தர் விளக்கு பார்த்திருக்கும். ஆஹ் பல கலகக்காரர்களின் கலங்கங்களை, புரட்சிக்காரர்களின் புரட்சிகளை அந்த லாந்தர் விளக்கு பார்த்திருக்கும். இதுதான் லாந்தரோட சிறப்பு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பேரே வந்து எனக்கு ரொம்ப பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அழகான பேர் லாந்தர். சாரா. சாராவுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு. ஆஹ் லாடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு என்ன, எல்லாரும் சொல்லுவாங்க லாடம் குதிரை காலில் கட்டிட்டாங்க அப்படின்னா அது ஒரு டொமஸ்டிகேஷன் பர்பஸ்க்காக பண்ற ஒரு விஷயம். அதாவது வைல்டா, அதாவது ஒரு காட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு குதிரையை கொண்டு வந்து நான் ஒரு வேலையை செய்யணும், அது வந்து வேகமாக ஓடக்கூடாது, ஆனால் அது காலம் பூரா எனக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கணும், நான் சொல்வதை மட்டுமே செய்து கொண்டிருக்கணும் என்ற ஒரு காரணத்திற்காக தான் அந்த லாடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடிக்கிறாங்க. பட் இப்போ இருக்க பல பெண்கள், நானுமே கூட அந்த லாடத்தை எல்லாம் வந்து உடச்சி போட்டுட்டு வைல்ட் ஹார்ஸாக தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் அதுலயும் பார்த்தீங்கன்னா இங்கே பெண்கள் பேசுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. பெண்கள் எதை பற்றி வேணால் பேசலாம், பெண்கள் எதை பற்றி வேணால் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் சிறுபான்மையினர் பெண்கள், ஏன்னா நான் ஒரு சிறுபாயின் சிறுபான்மை இன பெண், நான் ஒரு நாத்திகவாதியாக இருந்தாலும் என் பேருக்காகவும் என் சமூகத்திற்காகவும் நான் இருக்கும் என் என்னோட என்னோட பேக்ரவுண்டுக்காகவும் நான் வந்து எழுதக்கூடாது அப்படின்னு நான் நிர்பந்திக்கப்படுறேன், நான் பேசக்கூடாதுன்னு நிர்பந்திக்கப்படுறேன். ஒடுக்கப்பட்டதுலேயே ஒடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா பெண்கள்னு சொல்லுவாங்க. அதிலும் ஒடுக்கப்பட்ட பெண்கள்னா இந்தியாவில் இருக்க சிறுபான்மை பெண்கள். நாங்கள் ஒன்றும் வேறு கிடையாதே, எல்லாரும் வெயில்ல நிக்கிறீங்க, ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அதில் இரண்டு பேர் நிழல் நிழலை தேடி ஓடி வந்து விட்டோம் இல்லையா? அவ்வளவுதான் வித்தியாசம், ஒரே ரத்தம் தானே நாமெல்லாம். ஆனா நான் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நாவை நீ துண்டிக்க பார்க்கிறாய். ஏதோ ஒரு எப்படி சொல்றது, ஆன்மீகம் என்ற பேர்ல நாக்கு அறுக்கிறங்கிறான், தலையா அறுக்கிறங்கிறான், கழுத்து அறுக்கிறங்கிறான். ஆன்மீகம் என்ற பேர்ல என்னுடைய மிகச்சிறந்த கவி பேரரசர் அரசர் கவியரசர்களை நீ அசிங்கமாக பேசுற. ஆன்மீகம் என்ற பேர்ல நீ என்னை வேசி மகன் வேசி மகள் என்று சொல்லிட்டு போற. அதுக்கெல்லாம் உனக்கு தைரியம் இருக்கு. ஆனா இங்க இந்த நான் ஒரே குடையின் கீழ் எல்லா மதத்தினரும் ஒரு இந்த அரசின் கீழ் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது நான் மட்டும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தீவிரவாதி முத்திரையை நீ ஏன் குத்துற அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். எனக்கே இந்த தீவிரவாதி முத்திரையும் எனக்கே இந்த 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 ஒரு ஃபோபியா வந்துருச்சு. பிற மத மதத்தினர் அவர்களை பார்த்து ஒரு ஃபோபியா, அவங்க பேசக்கூடாது, அவர்கள் செயல்படக்கூடாதுன்னு நீ என்னை வந்து முடமாக்குற. நீ எனக்கு லாடம் மட்டும் கட்டல, நீ என் காலை உடச்சி என்னை ஊனமாக்கி என்னை சுட பாக்குற. ஆனா அப்பதான் தோணுது, நம்ம அந்த மாதிரி டக்குன்னு ஒரு விஷயம், நான் ஒரு அரசியல் பேசுறேன், நான் ஒரு தொலைக்காட்சியிலயும் எங்கேயோ போயிட்டு நான் பேசிட்டு வந்துருவேன், அதற்கான சில பிரச்சனைகளையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனா ஒரு கவிதை அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது. அது ஒரு உனக்கான ஒரு மிரட்டலை கூட நான் ஒரு லாவகமா சொல்ற ஒரு விஷயம் தான் கவிதை. ஆஹ் மனுஷபுத்திரன் அடிக்கடி சொல்றாருமா, நீ எவ்வளவு கட்டுரை எழுதினாலும் சரி, நீ ஒரு கவிதையா அதை பதியும் பொழுது அதோட தாக்கம் உனக்கு அதிகமா இருக்கும், அது போய் சேர்ற விதம், அது வந்து மனசுக்குள்ள ஒரு கத்தியை போட்டு அது குத்தி இது பண்ணும், நீ கவிதை எழுது அப்படின்னு சொல்வார். ஆனா எனக்கு கவிதை வராது. ஸோ வரவங்களோட கவிதையை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆஹ் பேசணும் அப்படிங்கிறத என்னோட எண்ணமே. இதுல நிறைய அரசியல், நிறைய அவர் சொன்னார் இது பாலினம் தெரியல அப்படின்னாரு. பட் எனக்கு இதுல பாலினம் வந்து ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. நான் சில சமயம் கேட்பேன், பெண்கள் வந்து ஏன் வந்து ஆஹ் உடலை பற்றியும் இல்லை சமையற்கட்டை பற்றியும் குடும்பத்தை பற்றியுமே எழுதிட்டு இருக்காங்க, வேற விஷயத்த வந்து பேசலாமே. எனக்கு எந்த பெண் எழுதினாலும் ஒன்று சமையற்கட்டை மசாலா சமையற்கட்டு மசாலா வாசனை வருகிறது, இல்லையே பாத்ரூம் வாசனை வருகிறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஏன் அரசியல் பேச மாட்டாங்க? ஒரு விதத்துல பார்த்தா அவங்க அதெல்லாம் கடந்து வரணும் இல்லையா? இப்ப பெண்கள் முதல்ல பாத்ரூமை தாண்டிட்டோம், படுக்கையறையை தாண்டிட்டோம், சமையலறையை தாண்டி அதுக்கப்புறம் சில விஷயம் பேசட்டும் அப்படின்னாலும் அரசியல் பேசுவது அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த பூ, புஷ்பம், முத்தம், காதலன் சகிக்கல, என்னால முடியல, வேற பேசலாமே. இல்ல உன்னை நீ லிமிட் பண்ணிக்கிற இல்லையா? நம்ம ஏன் நம்ம பெண்கள் எழுத வரும்போது ஏன் லிமிட் பண்ணிக்கிறோம்? தாராளமா எழுதலாமே, இலக்கியத்துல எவ்வளோ எழுதலாமே, அரசியல் எழுதலாம், எவ்வளோ இருக்கு. கேட்பாங்க, நீ ஒரு புக்கு கூட இன்னும் ரிலீஸ் பண்ணலையே, உனக்கு என்ன உரிமை இருக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு, என்ன தகுதி இருக்கு? நான் ஒரு நல்ல வாசகி, நான் என்னோட எழுத்தாளர்கள் கிட்ட இருந்து சில விஷயத்த வந்து நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அந்த விஷயம் இல்லாத போது அதை பத்தி அதை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடிய தகுதி எனக்கு ஒரு வாசகியா இருக்கு அப்படின்னு நான் வந்து முழுமையா நம்புறேன்.
இந்த புத்தகம் முழுக்க முழுக்க மோடிக்கு எதிரான ஒரு புத்தகம், பகோ பகோடாவுக்கு எதிரான ஒரு புத்தகம். வலதுசாரிகளுக்கு மிகவும் எதிரான ஒரு புத்தகம். ஆஹ் உங்களால என்ன பண்ண முடியும்? மிரட்ட முடியும், பகோடா பகோடா போடுவீங்க, இல்லைன்னா தொப்பையை போட்டு வந்து டயட்டிங்க வந்து விரதம்னு சொல்லுவேன். நீ ஆ ரெண்டு நாள் உன்னால உண்ணாவிரதம் இருக்க முடியல, சோத்துக்கு நூறு பர்சன்ட் ரிசர்வேஷன் பண்ணி ஒதுக்கிற ஒது இட ஒதுக்கீடு சோத்துக்கு பண்ணி சாப்பிட்டே பழகுன கூட்டம் இருபத்தி நாலு மணி நேரம் உன்னால உண்ணாவிரதம் இருக்க முடியல. என்ன ஒரு அசிங்கம் தெரியுமா இது? உன்னால ஒரு பொய் உண்ணாவிரதம் இருக்க முடியுதா? கொழுத்து கொழுத்து போயிட்டு. ஆமா, ஆனா இந்த இந்த புத்தகம் வந்து பசியை பத்தியே பேசுது. பசியை பத்தி அவங்களால இப்படி ஒரு புத்தகம் எழுத முடியாது சார், அடிச்சு சொல்றேன். அவன் நெய்யை பத்தி எழுதுவான், பாலை பத்தி எழுதுவான், ஐயோ நெய்யில வாசனை வரலையே எழுதுவான் இல்லையா? கடைசி வரைக்கும் அவனோட இலக்கியம் அப்படிதான் இருக்கும். பசியை பத்தி அவன் எப்ப எழுதுவான் இல்லையா? நம்மளோட நம்மளோட இலக்கியம் தானே உண்மை இலக்கியம், அதுதானே பசியை பத்தி பேசுது இல்லையா? அதுதானே எல்லா விஷயத்தை பத்தியும் பேசுது. அப்போ ஆதார் கார்டு பத்தி அவங்க ஒண்ணு, இது நான் ரொம்ப நேரம் என்ன இது அப்படின்னு பார்க்கும்போது ஆதார் கார்டு இப்போ நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம். நாளைக்கு ஆதார் கார்டு இல்லைன்னா பகோடா கூட போட முடியாதுன்னு சொல்லுவான். அப்போ ஆதார் கார்டு அப்படின்னு வரும்பொழுது நம்ம ஒரு குழந்தை ரேஷன் சாப்பாடு இல்லாம ஆதார் கார்டு கிடைக்காம பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல செத்ததை பார்க்குறோம். ஒரு பெண் இரண்டு வாரங்களுக்கு முன் பனிக்குடம் உடைந்து போய்விட்டது, குழந்தைய கொண்டு போய் பெக்கணும் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் ஆதார் கார்டு கேட்டு அவ வந்து அந்த வாசல்ல குழந்தைய அவ வந்து பெக்கிற ஒரு நிலைமை வந்து நம்ம நாட்டில் இருக்குன்னு அது ஆதார் கார்டு இல்லை அப்படிங்கிறான். அதுக்கான ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பத்தின அந்த குழந்தைய, வயிற்றுல இருந்த குழந்தைய இந்த கவிதையில் வரும் பெண் வந்து அழிக்கிறா. எதுக்கு அழிக்கிறான்னா, பிள்ளை பேரு, பொம்மைகள், பள்ளிக்கூடம், ஆடைகள், அணிகலன்கள், மூன்று வேளை உணவு, சிறிதளவு மருந்து, ஒப்பிட்டு சிரிக்க கேளிக்கை கூடங்கள், மதபோதனை கட்டணங்கள், தொற்றதற்கெல்லாம் பொருளாதாரம் மகனே, இங்கே ஆதாரமற்ற எங்களால் உன்னை பெற்றெடுக்க வழியில்லை. ஏன்னா எனக்கு அழ வருது படிக்கும்போது. இந்த ஒரு ஒரு விஷயத்துக்கும் இப்போ இனிமேல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் சத்துணவு போடணும்னா கூட ஆதார் கார்டு கேட்குறான். இங்கே சொல்லுவாங்க, இங்கே கல்வி இலவசம் இல்லை, இங்கே வந்து சாப்பாடு இலவசம், மருத்துவம் இலவசம். பட் இப்போ என்ன வந்து ஒரு அட்டை, என்னோட என்னோட வாழ்க்கையே ஒரு அட்டை தான் இல்லை, என்னோட வாழ்க்கையே ஒரு அட்டை, அந்த அட்டையும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை. இப்போ நான் உன்னை பெத்தனா நீ நீ கண்டிப்பாக செத்துருவேன், என்னால் உன்னை வளர்க்க முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றாங்க. அது அது அதற்கான ஒரு அது குழந்தை கையெடுத்து கும்பிடும் போது முடியாதுப்பா அப்படின்னு சொல்ற ஒரு ஆதார் கார்டு பற்று. என் நண்பனின் மகனை கொன்று விட்டேன். அதோட நண்பனின் மகன்னு கணவரை சொல்றாங்க. ஏன்னா ஆதார் கார்டு இல்லைல்ல, அது கணவனா இல்லை நண்பனான்னு கூட வித்தியாசம் தெரியல. அந்த அளவுக்கு அந்த கார்டு வந்து நான் சொல்லி என் கணவன், நான் சொல்லி என் மகன் என்று தெரியவில்லை. இந்த அரசாங்கம் சொல்ல வேண்டியிருக்கு இதுதான் உன் மகன், இதுதான் உன்னோட கணவன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? அப்புறம் ஒரு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கவிதை, உலகின் பழமையான தேநீர். இது கொஞ்சம் பெருசானா நான் உங்களுக்கு இதை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தனது முதுகிலிருந்து முழங்கால் வரை நீண்டிருக்கும் கூடையினுள் பச்சை தேயிலைகளை பறித்து போடுகின்ற பெண்ணின் இதழ்களில் முணுமுணுக்கும் பாடல் வரிகள் புனித நூலின் ஒரு பாகமாக இருந்தது. ஈரப்பதத்தில் ஊறி கிடக்கும் பாதங்கள் வெடித்த பாதங்களிலிருந்து வெளியேறும் புழுக்கள், புழுக்களை மிதித்து நசுநசுக்கும் நிலம், இதையெல்லாம் கவனிக்காமல் அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள். ஊசி துளைக்கும் பனிக்காற்றில் நைந்த தூளியில் துயில்களையும் தனது பிள்ளைக்கும் அதே பாடலை தான் பாடுகின்றாள். முயல்களை செவிகளை பிடித்து தூக்கி கொண்டே பனிப்பெண்ணின் புட்டங்களில் தன்னை தேய்த்து கொள்ளும் கணக்காளர் திடீரென மறந்துவிட்டார் மரணித்து விட்டார். அவரின் ஈமக்கிரியைகளில் அவள் இதே பாடலை மகிழ்வுடன் பாடுகிறாள். நீரிழிவு உபாதையால் அடக்கவியலாமல் தேயிலை புதர்களுக்குள் சிறுநீர் கழிக்கும் பொழுது அந்த சத்தம் பிறருக்கு கேட்காமல் இருக்க உரத்த குரலில் அப்பாடலை பாடுகின்றாள். ஏற்றுமதி செய்யப்பட்ட இதெல்லாம் ஒரு தேயிலை தொழிலாளி, அந்த லேடி, அவங்க ஒரு குளிர் பிரதேசத்துல மலையில இருக்காங்க, அவங்க செய்யற இந்த விஷயம் சொல்றாங்க. ஏற்றுமதி செய்யப்பட்ட தேயிலையை வேக வைத்து வடிகட்டி பருகும் பொழுது அவளுடைய உப்பு கரிக்கும் பாடல்களின் ருசியை உணர்ந்து கொண்ட ரசனைக்காரர்கள் நாக்குகளை மடித்து விசில் அடிக்கிறார்கள். இந்த எனக்கு இப்போதான் திருமணம் ஆச்சு சமீபத்தில். என்னோட மாமியார் வந்து வால்பாறை அந்த தேயிலை தோட்டத்தை செய்தாங்க. அவங்க ஒரு தே எனக்கு இது படிக்கும் பொழுது எனக்கு டக்குன்னு ஐயோ, அவங்க வந்து அந்த தேயிலை பறிக்கிற அந்த விமனாக இருந்துட்டு இப்போ ஒரு அரசியல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பட் அவங்க நான் பார்த்துட்டே இருப்பேன், ஒரு சின்ன சின்ன விஷயம் செய்யும் பொழுதெல்லாம் ஒரு பைபிள்ல இருந்து வர ஒரு பாடலை வந்து பாடிக்கிட்டே தான் அந்த விஷயம்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து இது அப்படியே வந்து தத்ரூபமாக அதே மாதிரி வந்து தெரிஞ்ச, ஓ இது இந்த மாதிரி விஷயம். பட் இதுல என்ன விஷயம்னா, அவன் சொல்ல தீண்டாமை தீண்டாமை, அவனை தொட மாட்றான், அவனை செய்ய மாட்றான், இல்ல அவன் வந்து ரெட்டை குவளை முறை வைக்கிறான், என்னென்னமோ பண்றான். என்னுடைய எல்லா ரத்தமும் வேர்வையும் நீ அனுபவிக்கும் ஒரு ஒரு பொருளிலும் கலந்திருக்கிறது இல்லையா? நான் உனக்குள்ள கலந்து போயிட்டேனே. நீ எச் ராஜாவாக இருந்த சர்மாவாக இருந்தாலும் சரி, நீ வந்து எந்த யாரா சுப்பனாக இருந்தாலும் சரி, ஒரு ஒடுக்கப்பட்டவனின் ரத்தமும் வேர்வையும் நீ ருசிக்கும் ஒரு ஒரு விஷயத்திலும் அடங்கி இருக்கிறது. இன்னைக்கு அவன் போய் மாட்டுக்கறியா ஆடு தொட்டியில காலையில அந்த ஆடு தொட்டியில மாட்டுக்கறியை தின்னுட்டு அந்த அழுக்கு வேஷ்டியை கட்டிட்டு போய் மூட்டை தூக்கி போடுற அந்த காய் தான் உனக்கு கோவில்ல பிரசாதமா வருது இல்லையா? அதுதானே நடக்குது.
என்னோட ரத்தமும் வேர்வையும் உன்னோட ஒரு ஒரு பொருள்ல இருக்கே இல்லையா? உன்னோட ரங்கநாதரும் உன்னோட லக்ஷ்மியும் சரஸ்வதியும் எங்களின் ரத்தத்தினால் ஆன மாலையை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். தீண்டப்பட்டவர்களே இல்ல, நம்ம கலந்துட்டோம். டார்லிங், அறிவியல் தெரியாம பேசாத. ஒவ்வொரு ஜீன்களும் ஒவ்வொரு டிஎன்ஏவும் கலந்து இருக்கிறது. அது அந்த உலகின் பழமையான தேநீர். அப்ப யாருமே வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்க அந்த அரசியல், அது ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்க அந்த சில விஷயம் இந்த சமூகவியலை பாக்குறது வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க எனக்கு அது. அப்புறம் கிழக்கு எனக்கு ரொம்ப அடுத்து பிடிச்சிருந்த கிழட்டு சிங்கத்தின் மரண தண்டனை வந்து சதாம் ஹுசைன் பத்தின ஒரு அபரிதமான ஒரு க கவிதை. அதை பத்தி அமிர்தம் சூர்யா அண்ணா பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு அதை பத்தி அமிர்தம் சூர்யா அண்ணா பேசுவார் என்று எதிர்பார்ப்போமாக. அதாவது இதை படிக்கும்பொழுது நிறைய இடத்துல எனக்கு கோபமும் நிறைய இடத்துல வந்து கண்ணீர் வந்துருச்சு. நான்லாம் ஒரு பார்க்க டிவிலலாம் அப்படியே கத்தி பேசுவேன். அதெல்லாம் நான் ரொம்ப சாஃப்ட் ஹார்ட், எனக்கு வந்து ரொம்ப இலகிய மனம் இருக்குது. மற்றவங்களோட துயரத்தை பார்க்க முடியாது. ஏன்னா அந்த துயரத்தில் நான் இருந்திருக்கேன் இல்லையா? அப்போது என்ன இந்த சங்கரின் பென்டகன், அதாவது சங்கர் கௌசல்யா அவர்களுடைய அண்ணாதான். ஆமா, சங்கரின் பென்டகன் எதுல வருதுன்னு தெரியல, எந்த பேஜ் எதுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் மிகவும் பிடித்தது வந்து தூய்மை அப்படிங்கிற ஒரு கவிதை. ஒரு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கிறது. இப்போ நிறைய வந்துருச்சு இல்லையா, பேட்மேன் சேலஞ்சு, இது மாதிரி விஷயங்கள்லாம். எல்லாரும் கையில் ஒரு சானிட்டரி நாப்கின், அது எந்த விதத்தில் பயனளிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற விஷயம் வந்து டிவியில் வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய பேர் அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற மத கோட்பாடுகளை உடைக்கும் பொழுது தான் அதோட பூர்ணத்துவம் வந்து, அதன் அந்த விடுதலைக்கான பூர்ணத்துவம் பூர்ணத்துவம் கிடைக்கும். நம்மளை தீட்டுன்னு சொல்கிற மதத்தை கட்டிக்கிட்டே அழுதுட்டு இருந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து சானிட்டரி நாப்கின் கையில் வச்சுக்கிறதுனால என்ன புண்ணியம்னு தெரியல. அப்போ அது அதுக்குள்ளால இருக்க உளவியல் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. உலகம் சிவந்து விட்டதாக அஞ்சத் தொடங்கும் பதின்ம வயது சிறுமிகளின் உள்ளங்கைகளிலிருந்து மரப்பாச்சிகளை பிடுங்கி உயிர் பாய்ச்சிகளை திணிக்கும் நூதனமான சடங்கின் ஒட்டுமொத்த ஆரம்ப புள்ளி. அப்போ அதுல ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து மஞ்சள் விரல்களை, அதாவது ஒரு வயதுக்கு வந்த பெண் மஞ்சள் விரல்களை எண்ணிக்கொண்டே இருக்கிறாள். அந்த மூன்று நாட்களுக்காக மீதமுள்ள இருபத்தேழு நாட்களையும் அவளோடு நடமாடும் கணித கோட்பாடு. நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம், அதாவது வயதுக்கு வர்றது, மாதவிடாய், என்னென்னமோ பேசியிருப்போம், சானிட்டரி நாப்கின் சுத்தம். ஆனால் அந்த உளவியல் பிரச்சனைகள் இருக்குது தெரியுமா பெண்களுக்கு. எங்களுக்கு வாழ்க்கையை வந்து கணக்குலேயே தொடங்கி கணக்குலேயே முடிஞ்சிருது. முப்பது நாள் அப்படின்னு ஒரு கணக்கு, அது கணக்கு தெரியுதோ எனக்கு கணக்கு தெரியல, நான் படிச்சிருக்கேன்லாம், நான் கணக்கு போட ஆரம்பிச்சு, எனக்கு கணக்கு பிடிக்காது, ஆனால் வயதுக்கு வந்ததுலேருந்தே கணக்கு போட ஆரம்பிச்சு.
தள்ளி போதா, ஒருவேளை கட்டி இருக்குமா இல்லை, அது ஒரு கணக்கு. பதினஞ்சு நாளா இருபத்தஞ்சு நாளா, அது முடிஞ்சா ஓகே. ஆ குழந்தை வைக்கணுமே, அதுக்கு எத்தனை நாள் இருக்கு, கணக்கு கணக்கு இல்லையா? ஒரு கல்யாணத்துக்கு போகணும், ஐயோ ஒரு ரெண்டு நாள் முன்னாடியா மூணு நாள் முன்னாடியா, அதில் கணக்கு. இன்னைக்கு என்ன இருபத்தஞ்சு நாள், அப்போ இருபத்தி அந்த கணக்கை பற்றி நம்ம பேசியிருக்கோமா வெளியில? அந்த கணக்கை பற்றி எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அது எவ்வளோ பெரிய உளவியல் பிரச்சனை தெரியுமா எங்களுக்கு? அது எவ்வளோ பெரிய கஷ்டம் எங்களுக்கு. ஒரு கலவி கொள்றதா இருந்தாலும் சரி, ஒரு கோவிலுக்கு செல்றதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஒரு கணக்கு போட வேண்டியிருக்கியா? அதை விட்டு நீ பெண்ணை வந்து குறை சொல்ற, அவ பேசுறான்னு சொல்ற, அவ எழுதுறான்னு சொல்ற, நான் கணக்கு போட்டுட்டு இருக்கேன், நீ மனசுல கணக்கு போட்டு உன்னால பல விஷயத்தை கிழிக்க முடியுமா? பெண் சிறந்த எழுத்தாளர் இல்ல, பெண்கள் இலக்கியவாதிகள் இல்லைன்னு ஒருத்தர் சொல்றாரு, நீ கணக்கு போட்டியா? உன்னால கணக்கு போட முடியுமா? நான் கணக்கு போடுறேன், என் பிள்ளைய பாத்துக்கிறேன், நான் இவ்வளவு விஷயத்தையும் பண்ணணும், நான் வந்து எழுதவும் செய்யணும்னா என்னால இவ்வளவுதான் முடியும் இப்போதைக்கு. நாங்க படிக்க ஆரம்பிச்சதே கொஞ்ச நாள் முன்னாடி தான், நாங்க எழுத ஆரம்பிச்சதோ கொஞ்ச நாள் நாங்க படிக்க ஆரம்பிச்சதும் கொஞ்ச நாள் முன்னாடி தான், நாங்க எழுத ஆரம்பிச்சதும் கொஞ்ச நாள். உன்னை விட நாங்க பல மடங்கு முன்னாடி இருக்கோம். அந்த பெண் ஆணையை வந்து நீ வந்து கம்பேர் பண்ணி ஏன் பெண் தமிழ் உலகத்துல தமிழ் இலக்கியத்துல பெண்கள் சரியா எழுதுனா கிண்டல் பண்ணாத. ஒரு நாள் என் உடம்புல வந்து இருந்து பாரு, உனக்கு தெரியும் அந்த கஷ்டம் இல்லையா? யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு மீட்டிங்ல அவரை பத்தி பேசுறதா இருக்கு. எங்க அது போச்சு? முப்பத்தெட்டா? அது சங்கரி பத்தின ஒரு இது இருக்கு. அது வந்து சங்கரின் ஐங்கோணம்னு சொல்லிட்டு, சங்கரின் பென்டகன் சொல்லிட்டு ரெண்டு எழுதியிருக்காங்க. சங்கர் கௌசல்யாக்குள்ள நடந்த அந்த அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் அவங்க வந்து ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க. லக்கு அவங்கள காப்பாத்திருக்கலாம், இல்லை நீங்க இதை நான் நான் வந்து எந்த கவிதையுமே இப்போ முழுசாக படிக்க விருப்பப்படலைன்னா நீங்கள் படிங்க. அவங்க ரெண்டு பேரை பற்றி அந்த அந்த சோகத்தை யார் வேணால் எழுதலாம். அந்த சோகத்தை தவிர்க்க சில விஷயத்தை என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கவிதைகள் I think சங்கரின் ஐங்கோணம், சங்கரின் பென்டகன் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்து சங்கர் கௌசல்யா அன்னைக்கு நடந்த அந்த கொலைக்கு நடந்த அந்த பிரச்சனைகளை ரொம்ப அழகாக பேசியிருக்கு. ஸோ அது வந்து மிகவும் மிகவும் பிடித்த ஒரு கவிதையாக இருந்தது. நிறைய கவிதை இருக்குது, சொல்லணும்னா எல்லாத்த பற்றியும் சொல்லிக்கிட்டே போகலாம். கம்யூனிசம் நிறைய இடத்துல தாக்கியிருக்காங்க. கம்யூனிசம் இந்தியாவில் செத்து கொண்டிருக்கிறது இல்லை மடிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு நாலஞ்சு கவிதையாவது அதை பற்றி இருக்கு. அதற்கு நானும் ஒப்புக்கொள்கிறேன். அதை நான் நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதோட முக்கியமான கவிதையை சொல்லிடுறேன். தன்னுடைய இறுதி நிலத்தையும் விற்று வட்டி செலுத்திவிட்டு வீடு திரும்பியவனின் தலை ஏற்கலப்பையில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஓர் இயக்கத்தின் வாயிலாக ஆதிக்க வர்க்க பெருங்கூட்டத்தை காலங்காலமாக எதிர்க்கும் தோழர்கள் தங்களுக்கு மண்புழுக்கள் என்று பெயரிட்டு கொண்டனர். முன்பொரு காலத்தில் வற்றாத கிணற்றின் மடியில் மணிக்கட்டு நரம்புகளை துண்டித்துக் கொள்கிற ஒருவனின் கால்கள் கதிர் அறிவாலை போன்று வளைந்து கிடக்கின்றன. விதைந்து பந்து விதை பந்துகளை விழுங்கி வயிறு வெடித்து மதித்திருந்த ஒருவனின் உடலை மண்புழுக்கள் உரமாக்கி கொண்டிருந்தன. அதான் உண்மை.
கம்யூனிசம் எங்கேயோ இருக்குது, செத்து போயிட்டு ஏதோ ஒரு கிணத்துக்கு அடியில் இருக்குது. யாரை எல்லாரும் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இந்த இந்த பேரில் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கே அது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த, உடலை மரித்த ஒருவனின் உடலை மண்புழுக்கள் உரமாக்கி கொண்டிருந்தன அப்படின்றதுல ஒரு பெரிய அரசியல் இருக்குது. சொன்னால் சண்டைக்கு வருவாங்க நம்மள, இருந்தாலும் சொல்ல வேண்டிய நிறைய ஆண்கள் இது சொல்கிறது இல்லை, நிறைய பேர் அது சொல்கிறது இல்லை. லாந்தர் அது சொல்லியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சமீப காலத்தில் நான் படி படித்த மிக சிறந்த அரசியல் விமர்சனம் அப்படின்னு நான் இதை இதை பார்க்குறேன். கரண் கார்கி தோழர் வந்து முறைக்கிறாரு. ஆ ஏரியா பக்கம் வரணும். ஆமாம். அதே போன்ற கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த டயனாவின் டைரி அப்படிங்கிற ஒரு கவிதையும் டயனாவை பற்றின ஒரு கவிதை. டயனானா டயனா பற்றி மட்டும் இல்லை, இது ஒரு பெண்களை பற்றிய ஒரு முன்னேறிய நிலையில் இருக்க ஒரு பெண்களை இந்த உலகம் எப்படி பார்க்கிறது, அவர்கள் வாழ்க்கையில் எப்படி அந்தரங்கம் அந்தரங்கமாகவே இருக்கிறதுல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். நான் இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டில் நான் ஒரு தெருவில் இருக்கேன், நான் டெய்லியும் காருக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரேன். என்னை பற்றி நான் நான் எதுவுமே என்னை பற்றி எழுத தேவை கிடையாது. என்னுடைய விஷயத்தெல்லாம் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, எதிர் ஃப்ளாட்டில் இருக்கவங்க புட்டு புட்டு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு ரெண்டு மாதம் முன்னாடி இவங்களோட இருந்தது, அதுக்கு இந்த வேலைக்கு போச்சு, இந்த காரில் போச்சு, ரெண்டு மாதம் முன்னாடி இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த துப்பட்டா போட்டு போச்சு இல்லையா? இது போடுற எல்லா விஷயமும் வெட்ட வெளியாக இருக்குது. டைனா டைனாவின் டைரினா டைனாவுக்கு டைரி வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்களுக்கு இங்கே அந்தரங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்குது. நிறைய இருக்குது. நாங்கள் பேசுகிறது நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் இதை வந்து படித்து உங்களோட உணர்வுகள் அனுபவத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே கோரிக்கையெல்லாம். ஸோ நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க மாட்டோம். நாங்கள் பேனாவில் வந்து விஷத்தை தீட்டி எழுதி கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு எதிராக. நான் ஒவ்வொரு முறையும் இந்த கவிதைகளை படிக்கும்பொழுது இதுலேருந்து வர விஷ வாயுகள் உங்களை தாக்கட்டும் அப்படின்ற ஒரே இதுதான் எனக்கு இருக்குது. So thank you so much. லாந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.